வணக்கம். வாணியம்பாடி அடுத்த மதனஞ்சேரி தளபதி அறிவாலயத்தில் பதினஞ்சாவது ஆண்டு சமுதாய நல்லிணக்க சமபந்தி விருந்து விழா ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேலன் பதினைந்தாயிரம் பேருக்கு திமுக கேலண்டர் மற்றும் அறுசுவை உணவு வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த மதனஞ்சேரி தளபதி அறிவாலயத்தில் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு பதினைந்து வருடமாக சிறப்பான முறையில் நடைபெற்று வரும் சமுதாய நல்லிணக்க சமபந்தி விருந்தில் வாணியம்பாடி, ஆம்பூர் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த பதினைந்தாயிரம் கழக உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேலன் புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்தார். அதே சமயம் காலை பதினோரு மணி அளவில் ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வி எஸ் ஞானவேலன் அவர்கள் கழக கொடியேற்றி மறைந்த திமுக தலைவர்கள் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து பதினோரு மணி அளவில் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கழக தோழர்களுக்கு பதிமூணு வகையான அசைவ விருந்து உபசரித்து வேட்டி மற்றும் தினசரி கேலண்டர்கள் வழங்கினார். மேலும் கரகாட்டம், ஒயிலாட்டம், நையாண்டி, பாட்டு கச்சேரி உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளை தொடங்கி வைத்தார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் இந்த சமுதாய நல்லிணக்க சமபந்தி நிகழ்ச்சி இந்த வருடம் பதினைந்தாம் ஆண்டு என்பது கூடுதல் சிறப்பாகும். மேலும் இந்த புத்தாண்டு தினத்தில் நடைபெறும் இந்த விழாவில் வாணியம்பாடி, ஆம்பூர் உள்ளிட்ட திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தளபதி அறிவாலயத்தில் மதியம் இரண்டு மணி அளவில் பொதுமக்கள் கட்டுக்கடங்காத கூட்ட நெருக்கடி காரணத்தால் கூடுதல் காவல்துறை மற்றும் தன்னார்வலர்கள் உடனடியாக வரவழைக்கப்பட்டு அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து நீண்ட வரிசையில் கழக தொண்டர்கள் அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த விழாவில் அறுசுவை அசைவ உணவு காலை பதினோரு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கழக தொண்டர்களுக்கு மற்றும் பொதுமக்களுக்கு இடைவிடாமல் உணவு வழங்க காலை முதல் மாலை வரை சுமார் ஏழு மணி நேரம் இடைவிடாமல் நின்று கொண்டே கால் வலி போன்றவை இருந்த போதிலும் அதனை பொருட்படுத்தாமல் மக்கள் சேவையை தொடர்ந்து ஏழு மணி நேரமாக நின்று கொண்டே கழக தொண்டர்களுக்கு வேட்டி மற்றும் புதிய ஆண்டிற்கான கேலண்டர்கள் வழங்கினார் வி எஸ் ஞானவேலன். இந்த புத்தாண்டு தினமானது வாணியம்பாடி அடுத்த மதனஞ்சேரி பகுதியில் உள்ள தளபதி அறிவாலயத்தில் திருவிழா போன்ற காட்சி அளித்தது குறிப்பிடத்தக்கது.
உங்களுக்கு வழங்கியிருப்பார்கள் தமிழ்நாடு திரைப்பட மேடை நாடக கலைஞர்கள் மற்றும் தென்றல் தமிழரசன் ஆப்ரோ இணைந்து வழங்கும் தென்றலா புயலா.